யாரது யாரது
நீ கொஞ்சம் கூப்பிட்டா
சேலை கட்டியதா
ஓ ஓ ஓ
ஆட்டம் பாட்டம் அமக்கலம் தானா?
வாய்க்கா.
ஆ,
ஒரு மகிழ்ச்சியான நாள் இல்லை இன்னைக்கு.
ஏங்க இன்னைக்கு என்ன நாள்? சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள்.
ஆமா. சைலன்ஸ். உக்கார்.
என்னங்க புரியல?
ஆ உக்கார்.
உக்கார என்ன பண்ண போற?
சுத்தமாவே இல்ல.
ஆ
ஏங்க நல்ல நேரம் பிறந்துச்சா பாருங்க.
நாலரை ராகு காலம் சரியா நேரம் உக்கார்.
ஏய் என்ன
ஏங்க மரியாதை?
ஐயா ஐயா ஐயா, மரியாதை மனசுல இருந்தா போதும், உக்கார்.
பாட்டு கேக்குறாரு அவரு, பாட்டு கேக்குறாரு, கம்முடா.
எனக்கு யாரா தப்பு
ஐயோ, யாருமே தவறாக பேச மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க. உக்கார்.
என் நாத்தனார் என் கொழுந்தனார் எங்க இருப்பாங்க?
அதுவா முக்கியம்.
சொல்லு பாய்.
ஆ பாவலா முக்கியம்னு கேட்கிற.
எங்கதான் பாய்?
உக்கார்.
தனுஷ் பார்க்கலான்னு வந்துக்கிறான். நீ எங்கிறா?
ஏங்க நம்ம பக்கத்து
இங்கதான் கதிர்பூர்ல.
ஐயோ
கதிர்பூர்ல இருக்கிறா? ஆ அடா பாய், பார்க்கவே இல்லையாடா. எங்க தான் போனா?
உக்கார்.
ஃப்ரண்ட்ல.
என்னங்க முட்டிலாம் வலிக்குது, என்னங்க பண்றது?
புடிச்சனா விட்றா, புடிச்சு விடு.
ஆ
ஆ
அப்படியா?
இந்த அனுப்ப மறந்துட்டேன்.
சரி உக்கார்.
எனக்கு புது படம் கட்டணும்ல.
ஐயோ ஐயோ, இருக்கிற பொடியோ போது, உக்காரியாமா.
அவங்களும் பாரு,
ஏய் அடா சார், உங்க மேல உக்காரியா. ஏதோ சொல்லிக்கிறேன் நான் எழுதி உக்காரு.
ஏங்க வீடியோ எடுக்கிறாங்க.
உம்மா தாலி அறக்க உக்காந்து தொலைடி நீ.
இந்த மாதிரிலாம் சொன்னீங்க நான் வரவே மாட்டேன். நான் எங்கேயுமே
சரி செல்ல இல்லை
கெஞ்சாப்பா.
பாசமா பேசாது.
செல்ல. அடா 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 அடா,
ஏங்க மணிமுடி எனக்கு காணோம்.
இருக்குது பின்னால.
இது என்னது?
காலு மேலே காலு.
காலு மேலே காலு. இந்த ஆடம்பரமெல்லாம் தேவையில்லை.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், அது வேணாம்.
ஐயோ இவரில்
எல்லாம்
ஓ
இவர் அங்க போயிட்டு இருக்கிறாரு.
ஏய் பேசுனா, ஏய் மூச்சு விட்டேன் உங்களுக்கு பேச்சுதான் விடணும் நீ.
பாத்ரூம் போனாலும் எனக்கு கேட்டு தான் போகணும்.
ஏய் ஏண்டி
நான் என்ன பண்ண, என்ன இதெல்லாம்?
என்ன பண்ணியா? என்ன பண்ண நீ? ஏண்டி பிரபாகரன் யாரு?
எப்ப திட்டடியா?
கேட்ட கேள்விக்கு மட்டும் உன் அடி.
என் கொழுந்தனாரு
அவனை என்ன செய்த?
அடிச்சு நாடு கடத்திட்டேன், அடிச்சு நாடு கடத்திட்டேன்.
எதற்காக எனது வார்த்தை கேட்டு கல்லானாலும் புல்லானாலும் புருஷன் தானே குடிக்கின்ற பாலில் விஷத்தை கலக்கலாமா?
உனக்காகத்தான். கணவன் புருஷன் உனக்காகத்தானே செஞ்சேன்.
காதல மயக்கம் உன்னை கண்ணை மறைத்து விட்டது.
என் ராஜா, உனக்காக என் உயிர் கூட விடுவேன் நான்.
ஆ அப்படியா?
நீ நல்லா இருக்கணும் சாமி.
ஆஹா.
நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். நீ எது சொன்னாலும் நான் செய்வேன்.
பிரபாவதி அவளை என்ன செய்த?
என் நாத்தனாரு சிறை சிறைசாலையில் அடைச்சி வச்சேன்.
அடைச்சி வச்ச. அடைச்சி வச்சு என்ன செய்த?
சிறைசாலை அடைச்சி வச்சா நீ போய் பூந்துங்கன்னு சிறைசாலை.
எங்க போய் பூந்துங்கண்ண? ஏய் உங்க அம்மால
என்ன உனக்கு?
எங்கடி விட்ட நீ?
தாலி கட்டிய கணவன் அழகு இல்ல, நான் அழகா இருக்கிறேன்.
நீ ஏய் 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 அழுகுலாம் சொல்லாத. அழகு பார்த்த உடனே வந்தனா
வேற எதை பார்த்து என்னாண்ட வந்த?
மகுது போ.
என்ன வெக்கமாக்குது?
அழகு பார்த்து வரல உன்னாட, ஆயுதத்தை பார்த்து வந்தான்.
ஆ
ஆயுதத்தை பாரு. ப்ரோ சிக்கம் ப்ரோ, ஒரே சிக்கம்.
ஓஹோ, ஏண்டி அவன் அழகில்ல, அவனை விஷம் வச்சு சாகடிச்ச. இப்ப நான் அழகில்ல, இங்க யாருமே பார்க்க மாட்டேங்கன்னா நிச்சயம்.
உன்னை தவிர எந்த ஆம்பளையும் நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
ஏய்
அப்படியே பார்த்தாலும் என் கூட பிறந்த அண்ணன் நான் தங்கச்சியா நினைப்பேன்.
நீயா
வயசானவங்க இருந்தா என் பெரியப்பா சித்தப்பாவை ஏற்றுப்பேன்.
ரொம்ப நேரம்
எப்படி நினைப்பின அது எனக்கு தாண்டி தெரியும். என்னை பார்த்தீர்.
மாமா மாமா வா, பத்துங்களா வா.
ஆ எங்க நான் படுத்ததுலாம் போதும்
பத்துங்க பத்துங்கப்பா.
ஏய் வா, படு வா.
உன்னாண்ட. ஏய் எழுந்துரு, படுக்க உங்க மாற. ஏய் எழுந்து. என்னை பார்த்தீர் விடிகாலம் வேறொரு ஆடவனை ஏன் ஏறெடுத்து பார்க்கவே கூடாது.
ஆ.
பார்க்க கூடாது என்றால் இரு விழா எங்க ஏய் தப்பித்து ஓடுகின்றாயா? ஓடு, எவ்வளவு தூரம் ஓடப் போகின்றாய்? எங்கு ஓடினாலும் விடமாட்டேன். வருகின்ற பின் தொடர்ந்து இரு விடியையும் உனக்கு தெரியவே கூடாது. இன்னொரு ஆடவனை ஏறெடுத்து பார்க்கவே கூடாது. இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும். வருகின்றேன், ஓடாதே.
தாய் வடியா,
இங்க என்ன தெரிகிறது?
உனது ஆட்டம் பாட்டம் அனைத்தும் அடங்கி விட்டதா?
எது மாதிரி தெரியல.
ஏய், நீ கத்தி கதறி உனது கருணை கண்டு கருணை காட்டுவர் இனி எவருமே கிடையாது.
வேஷம் வரும். இப்ப நல்லா ஆயிட்டு வரானா? யாரு? தெரியலையே. அச்சு வரையும் அடிச்சுட்டாரு.
தாலி கட்டிய கணவனை மறந்து எவள் ஒருவள் வேறு ஒரு ஆடவன் மீது ஆசைப்படுகின்றாளோ அவளுக்கெல்லாம் இதுதானே நான் கொடுக்க வேண்டிய சிறப்பான பரிசு.
முச்சவரு முச்சவரு முப்பது நாள் ஆயிடுச்சான். என்னப்பா திடீர்னு நானும் வந்துட்டீங்க?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து
அது கண்ணு பக்கத்துல பாத்துட்டியா?
மனமாறி நடப்பதென்ன அங்கே யாராலே துடிப்பதென்ன?
அதுதான் பாவம் கண்ணு பக்கத்துல பாத்துட்டாரு அவரு. தரமா பாட்டாரு அந்த பாட்டுக்கு.
ஐயோ,
பாட்டுக்காரு. ஆசைப்பட்ட
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து
அதாவது மழை வரல, மழை வரல.
மனமாறி நடப்பதென்ன? உங்கள் துயராலே துடிப்பதென்ன?
அவங்க அதிர்ஷ்டம். ஆ, என்ன ஊரு நீங்க?
ஆண்டவா
என்ன ஊரு? போலியோ.
ஐயோ,
ராமண்ணா. ராமந்தியா? என்ன கூத்தாங்க?
ஏறாத மலை மீது ஏறி வந்த உன்னை பார்ப்பதற்கு,
சாபரி
ஏறாத மலை மீது ஏறி வந்த உன்னை பார்ப்பதற்கு,
வா.
அங்கு எனக்காக நீயும் உனக்காக நானும் வாழ்ந்தாலே போதும் துன்பமில்லா. உன்னை நினைத்து கண்ணீர் வடி, உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து இந்த காலங்கள் வருவாய் ஆண்டவா.
இதுக்கு எவ்வளோ? ஐம்பத்தி ஆறாயிரம். நம்ம ஊர்ல துட்டு கிடையாது. இதெல்லாம் பார்த்து வைக்கணும்னு எத்தனை ஒன்று குத்துருவானுங்க. அக்கா பாரு.
பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து உன்னை பார்ப்பதற்கு
கதை தான் அது, கதை இருக்காது, காமெடி தான் இருக்கும்.
பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து உன்னை பார்ப்பதற்கு அங்கு எனக்காக நீ உனக்காக நானும் வாழ்ந்தாலே போதும் இன்பம் உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து அந்த காலங்கள் வருவரை.
ஏய், யாரா பாத்ரூம் இங்கே போட்டுக்கிறான்டா? மனுஷனா அவன்? ஒன்னா கூட போவோம், ஒன்னா கூட போவோம்பா.
ஆண்டவா,
ஏய், சுங்க சுங்க போது பாரா.
அம்மா,
செல்லுல
அம்மா என்னடா ஆய விட்டுக்கிற பையன்? எங்கடா போகுது?
ஆண்டவா,
செல்லுல கேட்டேன் நாங்க.
இந்த பாவி நிலைமை பார்த்தீரம்மா. இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமையை பார்த்தீங்களம்மா. ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதிமுறை இருக்கின்றது. இந்த பாவி நான் எப்படி வேண்டுமெல்லாம் வாழ்ந்து விடலாம். இந்த பாவி நம் மனதில் மனக்கோட்டை கட்டி இறுதியில் இரு பார்வைகளை இழந்து இந்த பாவி நான் குருடியா நிற்கிறேனே அம்மா. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்பார்களே, இந்த பாவி நான் அதை மறந்துவிட்டு தொட்டு தாலி கட்டிய கணவர் என்றும் பாராமல் குடிக்கின்ற பாலில் விஷத்தை கலந்து கொடுத்து என்னுடைய கணவரே சாகடித்த பாவி ஆயிட்டேனம்மா.
அண்ணன் ஒருத்தங்கிறான், பார்த்துங்கிறான். ஒன்று இருக்குதா? இருக்குதாப்பா உங்க வீட்டில்? ஏய், ஏழு சொல்கிறா பாய்ங்க.
தாயில்லாத பிள்ளைங்களுக்கு அண்ணி என்பது பெற்றெடுத்த தாய்க்கு சமமாக
வண்டி வர சொல்லிட்டானா அவன்? ஏய் ப்ரோ, வண்டி வழியை விட்டு சொல்கிறா.
அப்புறம்
அண்ணி என்ற வார்த்தையை மறுத்து
பின்னால பாத்துங்கிறாங்க, நீ வரன்ட்டு
ஏம்மா, ஒரு
இந்த பாவி
அப்புறம்
புது சேவை பயந்துட்டா வண்டி நின்று பாரு.
பேயாக நின்று என் கொழுந்தனாரைய என் நாத்தனாரைய அடிச்சு துன்புறுத்தி இந்த நாட்டை விட்டு துரத்திய பாவி ஆயிட்டனே.
ஏய், தொழில் செய்கிற.
இதற்கெல்லாம் காரணம் இந்த நாட்டுக்கு தளபதியார் மேல ஆசைப்பட்ட பாவி இதனால தானே அம்மா.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்டு கதியாயிடுச்சம்மா.
ராமண்ணா ஆனா இது மாதிரி பண்ணி போட்டுக்கிறப்பா ஆமா,
இந்த பாவிக்கு ஆறுதல் சொல்ல கூட ஒருவர் இல்லையே.
எந்த அளவுக்கு அடிச்சியோ அடிப்பா என்னப்பா அடிப்பா.
இந்த பாவி நான் பட்ட மரமா அனாதையா நடு தெருவில் நிக்கிறேன் அம்மா.
தம்பி ரெண்டும் தான் எப்படி அப்படியே ஏமாந்துவாங்க.
இந்த பாவி செய்த தவறில உணர்ந்து நான் குருடியா புலம்பிக் கொண்டு தன்னந்தனிமை கத்திக்கொண்டு கதறிக்கொண்டு இருக்கிறேன்.
சவுகாசம் தானா காலியாக உட்காந்துக்கிறான் பாரு அவன் அவனும் யாருன்னே தெரியாது. ஒரு வாட்டி
ஆண்டவா, உன்னைத்தானே
அடிக்கும் போது தெரியலையா?
நஞ்சோ என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு பூவெடுத்து மாலையிட்டு
ஒரு மாலையிட்டு தெளித்து தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
ஆண்டவா,
ஐயோ வாய புடிச்சு காட்டிடுறேன்.
காலேஜ் சொன்ன
ஆ ஜாசம்பி அதை கேக்குறியா?
நீதான் அந்த அப்பதான்
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
அடிக்கிட்டு விடு. அத்தலோ தத்தலோ
மலரின் களம் ஒன்று திறக்கின்றதா, மவுனோ வெளியேற துடிக்கின்றதா, பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே.
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது உன்னைத்தானே.
அடடா முந்தான சிறையானது
அடடா முந்தான சிறையானது, அதுவே என் வாழ்வில் முடிவானது.
மரணமும் தானே சிறையானது, அதுவே என் வாழ்வில் முறையானது. முத்தம் கொடுத்தாயே, இடம் முத்தி பறித்தாயே.
முத்தம் கொடுத்தாயே, ஒரு முத்து கொடுத்தாயே.
முத்தம் கொடுத்தாயே, இடம் முத்தி பறித்தாயே. இரவுகள் இதமானதா?
நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது உன்னைத்தானே.
ஃபர்ஸ்ட் மேட்சே நம்மளுக்கு தான் ப்ரோ. இருபத்தொம்பது ஃபர்ஸ்ட் மேட்சே நம்மளுக்கு தான். யார் யார்?